அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் நேற்றைய பாடத்தில் தஷ்தீத் என்றால் என்ன, தஷ்தீத் வந்தால் அதை எவ்வாறு ஓத வேண்டும், அதை எவ்வாறு ஒரு அலிஃபளவு அழுத்தி ஓத வேண்டும் என்பதை பற்றிய விளக்கங்களை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அதை கொண்டு சில உதாரணங்களை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக ஆ, நமக்கு தெரியும் ஆ, இங்கே பா இருக்கிறது. அ இப் அப் முதல்ல, அதற்கு பிறகு பாவிற்கு ஃபத்ஹா இருக்கிறது, எனவே ப, ஸோ அப்ப. அடுத்து அ இஜ் அஜ் ஜி அஜ்ஜி. இந்த ஷத்துடைய நோக்கமே அதை அழுத்தி ஓத வேண்டும், அதுதான் அஜ்ஜி. உ இல் உல் லு உல்லு. அடுத்து அ இன் அன் ந அன்ன. நேற்றைய பாடத்தில் பார்த்தோம், நூன் இருக்கும் மீம் இருக்கும் ஷத் இருந்தால் அதை ஒரு அலிஃப் அளவு நன்கு அழுத்தி ஓத வேண்டும். எனவே அன்ன. அடுத்து அ if of ஃபி அஃபி. இவ்வாறே நீங்கள் ஓதலாம் எளிதாக. ஆ ஃபா அம்சா ஃபா பத்ஹா அஃப் ஃபா கஸ்ரா ஃபி ஃபா கஸ்ரா ஃபி அஃப் ஃபி என்று ஓதுறதுக்குள் நமக்கு கடினமாக தெரியும். அ if of ஃபி அஃபி, அவ்வளோதான். அ இக் அக் க அக் க. ம இத்து. அதே போல் இந்த ஹரக்கத்தில் ஃபத்ஹாவும் வரலாம், கஸ்ராவும் வரலாம், தொம்மாவும் வரலாம், அதே போல் தன்வீனும் வரலாம். அதே சட்டம் தான் வரும். ம இஜ் மத்து தன் மத்தன், அவ்வளோதான். ப பி is பிஸ் சின் பிஸ் சின். து இப் துப்புன் துப்புன். இறுதியாக இது வெவ்வேறு வார்த்தைகளை கொண்டிருக்கிறது. ஃப ய ஃப அ ஃப அ. கு யு கு வி குவி. க இல் கல் ல கல்ல. அல்ஹம்துலில்லாஹ், இது இரண்டு எழுத்துக்களை கொண்ட உதாரணங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் மூன்று எழுத்துக்கள் வந்தால் எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.